SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கத்தை வணங்கி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். செந்தமிழ் கவியில் பல சிந்தனை துளிகள் பட்டு தெரிக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு புதிய முயற்சியாக நான் எழுதிய சிந்து பாரதி என்ற ஒரு புத்தகத்தை பற்றி நமது SENTAMIL KAVI நேயர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம் என்று இருக்கிறேன். இந்த SENTAMIL KAVI subscribe செய்து எம்மை ஊக்கப்படுத்தி எம்மை ஆதரிக்க வேணுமாய் நேயர்களை கேட்டுக்கொண்டு இந்த சிந்து பாரதியை பற்றி உங்களுக்கு சிற்சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மிகச்சிறந்த கவிஞனும் நமது உள்ளம் கவர் கவிஞனுமாகிய மகாகவி பாரதியை பற்றி நினைக்கின்ற பொழுதே நமக்கெல்லாம் பெருமிதம் பொங்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பெண் விடுதலைக்காகவும் மண் விடுதலைக்காகவும் குரல் தந்த மகாகவி பாரதியை பற்றி யான் எழுதிய நூல்தான் இந்த சிந்து பாரதி என்கின்ற சிறிய கவிதை தொகுப்பு நூல். இந்த சிறிய நூலிலே 26 சிறு சிறு இசைக்கவிதைகளை பண்ணுடன் இணைத்து தங்கள் பாதங்களில் படைத்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை பிரமிளா பதிப்பகம் வெளியிட்டு சிறப்பு செய்தது. இந்த புத்தகம் பல்வேறு நூலகங்களுக்கும் தமிழ் மன்றங்களுக்கும் பகிர்தப்பட்டு பரிசளிக்கப்பட்டு பரவி நிற்கிறது. இந்த புத்தகம் யாருக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறது என்றால், 10/12/2016 தனது 78வது அகவையில் அடியெடுத்து வைத்திருக்கிற என் அன்பு தந்தை திருமயம் புலவர் முத்து வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு, உடனிருந்து நல்லாசி நல்கிய என் தாய் சாந்தா அம்மையார் அவர்களுக்கும் இந்த சிந்து பாரதியை பணிவோடு சமர்ப்பித்தேன். இந்த புத்தகம் திருமயம் மாநகரிலே காந்திய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் திருக்கரத்திலே வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்ல, கர்நாடக மாநிலத்திலே பெங்களூரிலே திருவள்ளுவர் மக்கள் நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் அமரர் தேனிரா உதயகுமார் அவர்கள் முன்னிலையிலே மலேசிய பாவலர் என் குருநாதர் ஐ. உலகநாதன் திருக்கரத்தாலும் வெளியிடப்பட்டது. இரண்டு பெரும் அறிஞர்கள் வெளியிடப்பட்ட இந்த நூல் வெளிவருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பெங்களூரில் தமிழ் கல்வி தழைக்க பாடுபடும் கல்விச்சுடர் பெருமாள் வித்யா நிகேதனுடைய முதல்வர் டாக்டர் மதுசூதன பாபு ஐயா அவர்கள். மறக்க முடியாத மாமனிதர். என்னுடைய கவிதை பயணத்தின் ஊன்றுகோலாக இருந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதுசூதன பாபு ஐயா அவர்களையும் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, எமக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அமரர் தெய்வத்திரு கவிமாமணி தேனிரா பாண்டியன் அவர்களுக்கும் இந்த நூலை அற்புதமான முறையிலே வெளியிட்டு உதவிய திருவள்ளுவர் மக்கள் நற்பணி மன்றம் மற்றும் விழா நடத்தி சிறப்பித்த தூரவாணி நகர் ITI Tamil மன்றம், தங்கவயல் தமிழ்ச்சங்கம் போன்ற சான்ற அமைப்புகளுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நூலுக்கு அழகான ஒரு அணிந்துரையை வழங்கியிருக்கிறார் என் மதிப்புக்குரிய தோழர், ஆலோசகர், அன்பு உருவான இனிய நண்பர் உயர் திரு KG Rajendra Babu ஐயா அவர்கள். அற்புதமான தன்னுடைய நடையிலே அழகாக ஒரு அணிந்துரையை வழங்கி அவர் பெருமைப்படுத்தியிருக்கிறார். அந்த அணிந்துரையிலே சீரிய நோக்கு, கூரிய சிந்தனை, வீரிய மனவலிவு, மிளிரும் கண்பொலிவு கொண்டவன் பாரதி என்று பாரதியின் பெருமையை பறைசாற்றியிருக்கிறார். அவன் பாரதி மண் விடுதலையை கனல் ஊட்டினான், பெண் விடுதலை தீபம் ஏற்றினான், பண் விடுதலையானது அவனது பாட்டால் விண் பரப்பினை தொட்டான் என்று புகழாரம் சூட்டியிருக்கிறார். அதற்கடுத்து இந்த நூலுக்கு அழகான ஒரு வாழ்த்துரையை மதிப்புக்குரிய என்னுடைய கல்விச் சுடர் மதுசூதன பாபு ஐயா அவர்கள் வழங்கியிருக்கிறார். பாட்டுக்கொரு பாரதி, வாழ்வு பாதையில் ஞான ரதம் ஓட்டிய சாரதி, செந்தமிழ் தோட்டத்திலே பாடி பறந்த குயில், விடுதலை வேள்வித்தீயில் பொங்கி எழுந்த புரட்சி பாட்டமுதம் என்றெல்லாம் பாரதிக்கு புகழாரம் சூட்டி, அப்படிப்பட்ட பாரதியை பற்றி இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாரதியின் சொற்களை ஞாபகப்படுத்தி கலாமின் கனவு கவிஞரான என் கல்யாணகுமாரின் இந்த சிந்து பாரதியை படித்து மெய்சிலித்து போனேன் என்று என்னை பாராட்டியிருக்கிறார். அடுத்தபடியாக நேயக்கவி நீடூழி வாழ்க என்று பாவலர் கோசி சேகர் அவர்கள் ஒரு அருமையான வாழ்த்து கவிதையை தந்திருக்கிறார். அறிவியல் ஞானி அப்துல் கலாமின் கனவுகள் மெய்ப்படவே ஆற்றல் மிக்க கவிதைகளை அழகாக படைத்தவராம், நெறியார்ந்த வாழ்க்கையினை நெஞ்சமெல்லாம் விதைத்திருக்கும் நேயக்கவி கல்யாணக்குமார் நீடூடி வாழியவே என்று நெஞ்சார வாழ்த்தியிருக்கிறார். அதற்கடுத்தபடியாக பொருளடக்கம் வருகிறது. அதிலே 26 தலைப்புகள் பாரதியின் வாழ்க்கையின் தொடர்புடைய சொற்றொடர்களாக அங்கே மின்னுகிறது. பாரதி தமிழ், விடுதலை தேடு, பாரதி புகழ்பாடு, நெருப்புக்கவி, நிலை மாறுமா, இன்றிருந்தால் பாரதி, சிறகுதந்த கவிஞன், பாட்டுச்சித்தன், சிந்துக்கு தந்தை, சங்கே முழங்கு, மானுடனின் குரல், காலத்தின் கோலம், கவிதையின் புயல், எத்தனை கோடி இன்பம், பாட்டுமழை, ஆனந்தக்கூத்து, செந்தமிழ் பூக்கள், உலகப்பண்பாட்டு, நிலைத்திருப்பாய், பாரதிக்கு ஒரு தாலாட்டு, காட்டு வழியினிலே இசைக்குயில் எங்கே, பெண்மை வாழ்க, குயில் விடு தூது, பிறந்து வா பாரதியே, வாக்கு மூலம் என்ற தலைப்புகளிலே அழகாக வரிசையாக 26 தலைப்புகளிலே அடுக்கி வைக்கப்பட்ட இசை தொகுப்புகளை இன்றைக்கு இந்த கவிதையாக அந்த புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறேன். அந்த புத்தகம்தான் இந்த சிந்து பாரதி. நமது SENTAMIL KAVI நேயர்கள் உணர்ந்து படித்து ரசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நூல்தான் சிந்து பாரதி. இந்த சிந்து பாரதியினுடைய எழுதியது ஏன் என்கின்ற ஒரு அற்புதமான கருத்தை நுழைவாயில் என்ற பகுதியிலே அடியேன் தெரிவித்திருக்கிறேன். அதிலே இந்த பாடல்கள் பாரதியை நினைத்து நினைத்து உள்ளம் உருகி கண்கள் கசிந்து மெய்சிலிர்க்க எழுதிய சிந்தனை பூக்கள், சிந்து பாக்கள், எளிய சொற்கள், எளிய பதங்கள், படிப்பவர் மனம் இசைக்கும் எளிய சந்தம், இவற்றை கோர்த்து இந்த எளியவன் தொடுத்த பாமாலை பாரதிக்கு புகழ் மாலை இந்த சிந்து பாரதி. அமரகவியின் திருவடிகளுக்கு இதோ உங்கள் திருக்கரங்களுக்கு படியுங்கள், பாடுங்கள், பரவசமாகுங்கள், குறையிருப்பின் குறிப்பிடுங்கள், திருத்திக் கொள்கிறேன், நிறையிருப்பின் வாழ்த்துக்கள் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இந்த முயற்சி வெற்றி பெற வாழ்த்துரை வழங்கிய மதுசூதன பாபு ஐயா அவர்களுக்கும், KG Rajendra Babu அவர்களுக்கும், கோசி சேகர் அவர்களுக்கும், பதிப்பித்த பிரமிளா பதிப்பகத்தாருக்கும் நன்றியை அங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த முகநூல் அணிந்துரையிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த எண்ணுரையிலே குறிப்பிட்ட வார்த்தைகளுக்கு மெய்ப்பிக்கும் வழியிலே ஒரு சில பாடல்கள் உங்கள் முன் சொல்லி விடைபெறுகலாம் என்றிருக்கிறேன். இன்றிருந்தால் பாரதி எப்படி இருக்கும்? நீ வருவாயோ பாரதியே என நெஞ்சம் துடிக்கிறதே, என் நெஞ்சம் துடிக்கிறதே, நீ வரும் வரையில் பாடலின் ஓசை காதில் ஒலிக்கிறதே, என் காதில் ஒலிக்கிறதே என்று ஒரு பாடலிலே பாடியிருக்கிறேன். காக்கை சிறகு தந்தான் அவன் கவிக்குயிலாய் பறந்தான், பார்க்கும் இடத்திலெல்லாம் தமிழாய் பாரதி தோன்றுகிறான் என்று ஒரு பாடலிலே பாடியிருக்கிறேன். ஒற்றுமை குணமின்றி உதயத்தின் நினைவின்றி வேற்றுமை வளர்த்தாயடா தமிழா வேறென்ன சொல்வேனடா, கற்புக்கு கண்ணகியும் நீதிக்கு பாண்டியனும் முற்பகல் இருந்தாரடா தமிழா தற்கால நிலை என்னடா என்று கேட்டு ஒரு கவிதையிலும் கவி இசைத்திருக்கிறேன். ஆனந்த கூத்து என்ற ஒரு கவிதையிலே ஞானக்கூத்தாடுகிறான் பாரதி, கவிதையில் ஞானக்கூத்தாடுகிறான் பாரதி, கானமழை பெய்தான் பாரதி, இசைப்பயிர் கருகிடாது நின்றான் பாரதி என்று ஒரு கவிதையிலே பாடியிருக்கிறேன். வாக்குமூலம் என்ற ஒரு கவிதையிலே பாரதியே உன் பாட்டை நான் படித்த போதெல்லாம் ஊர் மறந்து பேர் மறந்து உலகத்தையே மறந்தேன், அதிகார வெறியர்களை புறந்தள்ளி போட்டாய், அக்ரஹாரத்துக்கே கேள்விகள் கேட்டாய், பண்டிதரே விலகுமென்று பாமரரை அணைத்தாய் என்றெல்லாம் கவிதையிலே பாரதியை புகழ்ந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட சிறந்த கவிதை தொகுப்பாக இந்த சிறிய நூல் சிந்து பாரதி என்கின்ற சிறிய நூலை இன்றைக்கு SENTAMIL KAVI நேயர்களுக்காக அறிமுகப்படுத்தியதிலே பெருமைப்படுகிறேன். கடைசி பக்க அட்டையிலே தேசிய விருது பெறுகின்ற காட்சியும், நடிகர் திலகத்துடன் பரிசளித்த காட்சியும், கவி பேரரசு வைரமுத்து 1991ஆம் ஆண்டு வழங்கிய பிபிசி இளம் தமிழ் கவிஞர் பட்டம் பெற்ற காட்சியும், என்னுடைய தந்தை புலவர் முத்து வெங்கடேசனுடன் நான் இருக்கின்ற காட்சியும், உவமைக் கவிஞர் சுரதாவுடன், நமது நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரத்துடன் பெங்களூர் தமிழ்ச்சங்கத்திலே பரிசு பெற்ற தருணங்களை எல்லாம் புகைப்படங்களாக்கி உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன் என்று சொல்லி இந்த SENTAMIL KAVI channel நேயர்கள் அனைவரும் இந்த சிந்து பாரதியை ரசித்திருப்பீர்கள், மகிழ்ந்திருப்பீர்கள். பாரதியின் புகழ் பரப்புகிற இந்த முயற்சிக்கு தங்கள் வாழ்த்துக்களையும் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.